AranSei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Sathiya prabhu அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணே.
இப்போ இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ வெளியே வந்திருக்குது. அதுல வந்து pahalgam அந்த தாக்குதல் நடந்ததை வந்து ஒருத்தர் வந்து பதிவு செஞ்சிருக்கிறார். அவர் வந்து இந்த ஜிப்லைன்ல வந்து போறாரு. போகும்போது ஒரு வீடியோ எடுத்திருக்கிறார். அவர் ரொம்ப ஒரு செலிப்ரேட் மூட்ல தான் இருக்கிறார். ஆனா பின்னாடி மக்கள் ஓடுறாங்க, சதுரி ஓடுறாங்க, துப்பாக்கி சூடுதெல்லாம் நடக்குது. அதை வந்து படம் பிடிச்சிருக்கிறார். அந்த வீடியோ வெளியாயிருக்குது. இதை வச்சு சில சந்தேகங்கள்லாம் வருது. இப்போ அதுல வந்து அல்லாஹு அக்பர் ஏதோ ஒன்று சொல்றாரு போல இருக்குது, சொல்லி அவரை தள்ளி விடுறாரு. அதனால தான் வந்து அதுக்கு பிறகுதான் தாக்குதல் தொடங்கிச்சு என்பது போல அவர் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்ன வீடியோ வந்து என்ன நாமளும் பார்த்தோம். அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அப்ப இந்த இந்துத்துவ கும்பல் சொன்ன விஷயங்கள்லாம் பொய்ன்னு தான் தெரியுது. நீ இந்துவா இந்துவான்னு கேட்டு சுட்டாங்க, அவங்க வந்து பேண்ட் ஜிப்பை கழட்டி பார்த்து சுட்டாங்க,
ஜட்டியும் கழட்டி பார்த்து சுற்றுகிறார்.
ஆமாண்ணு ஆமா அதெல்லாம் பார்த்து சுட்டாங்க அப்படின்னு வந்து இந்த தாக்குதல் நடந்த ஒரு மணி நேரம் கழிச்சு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கட்டமைக்கப்படுது இந்தியா முழுக்க. இதை வந்து பெரும்பாலான ஊடகங்களும் இதே வேலையை தான் செஞ்சிச்சு. அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அஜெண்டா இருக்கணும்னு நாம நினைச்சோம். நம்ம தீவிரவாதியை தீவிரவாதியா தான் பாக்குறோம்.
அது மதம்லாம் கிடையாது.
ஆமான, தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது. இதை யார் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காருன்னானே திரு ஹேமந்த் கர்கரேன்னு ஒருத்தர் மாலேகான் குண்டு வெடிப்புல இருக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை கண்டுபிடிச்சாரு. அவர் அந்த வந்து குண்டுவெடிப்பு சம்பந்தமான விசாரணைக்கு வருவதற்கு முன் இந்த குண்டுவெடிப்பை வந்து இஸ்லாமிய இயக்கமான சிமி தான் நடத்தியிருக்கணும், அந்த இயக்கம் நடத்திருக்கணும், இந்த இயக்கம் நடத்திருக்கணும்னு சொல்லிட்டு இஸ்லாமிய சம்பந்தப்பட்ட இயக்கங்களுடைய பெயர்கள் தான் வந்துச்சு. ஆனா இவர் இந்த கேசுக்குள்ள வந்த பிறகு, இந்த விசாரணைக்குள்ள வந்த பிறகு தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது, நீங்க சொல்ற மாதிரியான இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இது இல்ல, இது வந்து இந்துத்துவ ஆட்கள் செஞ்ச விஷயம்னு சொல்லி
பிரக்யா சிங் தாகூர் இது மாதிரி அசீமானந்தாலாம் உள்ள வராங்க. அப்புறம்
இவங்க எல்லாமே வந்து இந்துத்துவாவில் இருக்கு, அதாவது ஆர் எஸ் எஸ், பாஜக, அங்க இருக்கக்கூடிய இந்து மகாசபா உள்ளிட்ட பல்வேறு இந்து இயக்கங்கள்ல, இன்னும் சொல்ல போனா சங் பரிவார இயக்கங்கள்ல முக்கியமான பொறுப்புகள் இருக்கிறவங்க. இவங்களுடைய வந்து பெயர்கள் எல்லாம் சொன்னது மட்டும் இல்லாம ஆதாரபூர்வமா அவர்களை கைது செய்து அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடுறாரு. இவர் ஒரு முஸ்லீம் கிடையாது, அவரும் ஒரு ஹிந்து தான். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இதுதான், தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது. நாமளும் அதை அப்படிதான் பாக்குறோம். இப்ப காஷ்மீர்ல இந்த வந்து தாக்குதல செஞ்சவனுங்களுக்கு நம்ம வக்காலத்து வாங்கல, அதை வந்து உள்ளபடியே கண்டிக்கிறோம். அவனுங்களுடைய உடலும் சிதறி சாகடிக்கப்படணும், மாற்று கருத்து இல்லை. அவனுங்களுக்கு பின்னாடி வந்து பாகிஸ்தான் இவனுங்க சொல்ற கதைகள் யாராக இருந்தாலும் அவர்களும் சிதறி சாகடிக்கப்படணும், அதுலயும் மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த வந்து இவங்க இந்துவா இந்துவா இந்துவான்னு கேட்டு சுட்டாங்க, இவங்க வந்து ஜிப்ப கலட்டி பார்த்து சுட்டாங்க அப்படின்னு அந்த தாக்குதலை விட ஒரு பெரிய வன்மத்தை, ஒரு பெரிய வன்ம ரீதியான தாக்குதலை வந்து இந்தியாவுல இவனுங்க வந்து கொண்டு வந்தாங்க.
இல்ல, அது ஒருத்தங்க ஒரு லேடி ஒருத்தங்க சொன்னாங்கிறத வச்சுதானே எல்லா சேனலும் அந்த செய்தியா இது பண்ணாங்க.
அதை ஒருத்தர் சொல்ல வைக்கிறத நீங்க பாக்கலையானே? அந்த லேடிய இப்படிதானே சுட்டாங்க, இப்படிதானே பார்த்தாங்க, இப்படிதானே கேட்டாங்க அப்படின்னு அதே வந்து பாஜகவை சேர்ந்த ஒருத்தன், இந்துத்துவ கும்பலை சேர்ந்த ஒருத்தன் சொல்றதுதான் அந்த அம்மா சொல்றதை நம்ம பார்த்தோம்.
ஹேமந்த் அதிகாரி, வெஸ்ட் பெங்காலுடைய பாஜக தலைவர்,
அந்த வீடியோவை வந்து பார்க்கும் பொழுதே நமக்கு தெரியும், ப்ராம்ப்டிங் சொல்லுவாங்க சினிமால. என்னன்னா ஷூட்டிங் போறப்ப நமக்கு பின்னாடி இருந்து ஒருத்தங்க வந்து வசனம் பேசுவாங்க, அதை அப்படியே கேட்டு கேட்டு நம்ம பேசணும். அது போல இவன் சொல்றான் இப்படிதானே இப்படிதானேங்கிறான், அந்த அம்மாவை வந்து கன்வின்ஸ் பண்ண வைக்கிறான். ஆனா இந்த இப்ப இப்ப நாம வந்து சமீபத்துல நேத்து வந்து அந்த வீடியோவை பார்த்தா அப்படி ஒரு விஷயமே இல்லைன்னு தோணுது. இப்படி இருக்குன்னே வச்சுப்போமே, அது அதுக்கு யார் காரணம்? நீ இந்துவா இந்துவான்னு கேட்டாங்க, உன்னைய வந்து ஜிப்பா ஊத்து பார்த்தாங்க,
அதுக்கு இஸ்லாமிய தீவிரவாத இயக்கம் தானே காரணம்னு சொல்ல முடியும்.
இந்துத்துவ தீவிரவாதிகள் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். நீ தானடா வந்து முஸ்லீம்னா பேரை கேட்டு அடிக்கிற. இன்னும் சொல்ல போனா வடநாட்டுல வந்து மாட்டுக்கறி தின்னா நீ வந்து இது முஸ்லீம், நீ மாட்டுக்கறி தின்றுப்ப அப்படின்னு சொல்லி வெட்டுற. ஒரு முஸ்லீம் வந்து மாட்டை வந்து அவன் வேற பர்பஸ்க்காக ஒரு வந்து இஸ்லாமிய பெயர் கொண்டவன் வந்து மாடு ஓட்டிக்கிட்டு போனாலே உன் பேரு, ஓ உன் பேரு இப்படியா, ஓ அப்ப நீ வந்து மாடை வெட்ட தான் கூட்டிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிற, வெட்டுற, குடும்பத்தோட கொளுத்துற. அடுத்தது ஒரு இஸ்லாமிய பெயர் கொண்டவனா இருந்தா ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கிற, நீ சொல்லி நீ சொன்னாதான் இந்த இடத்த விட்டு போக முடியும்னு சொல்ற. அதுக்கு சின்ன பசங்கள்ல இருந்து வயசானவங்களை வரைக்கும் போட்டு அடிக்கிற. இப்படி இந்த ஒவ்வொரு வினைக்கும் ஒரு வந்து எதிர்வினை கண்டிப்பாக உண்டு. இப்படி வந்து பேண்ட்டை ஊத்து பாக்குற பழக்கம், இப்படி ஒருத்தனை வந்து முஸ்லீமான்னு கேட்டு அடிக்கிற பழக்கம், இப்படி வந்து முஸ்லீமான்னு கேட்டு சுட்டுக் கொள்ற பழக்கம் வந்து இவனுக்கு ஆரம்பிச்சு வச்சது தானே. அப்படி அங்க இந்துவான்னு கேட்டு செஞ்சானா இல்ல அவன் ஜிப்ப கழட்டி செஞ்சானானே இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகல. இதுவே இவனுங்க வந்து அதாவது என்ன பரப்பன வன்மமா நான் பாக்குறேன். இல்லைன்னா உங்களுக்கு அந்த ஜிப்லைன் வீடியோவுல இவங்க சுடுறாங்க, மக்கள் ஓடுறாங்க, இந்த பக்கம் இருக்கவன் சுடுறான், மக்கள் ஓடுறாங்க. நாம அதை பார்க்கும் பொழுது அங்க நிப்பாட்டி ஒவ்வொருத்தரை விசாரணை பண்ணி சுட்டு கொன்றதுக்கான அறிகுறியே அந்த இதுல இல்ல.
இன்னொன்று சுட ஆரம்பிச்சா எல்லாரும் ஓட தானே செய்வாங்க.
ஆமா, அதுல போய் புடிச்சு இந்துவா நீ இந்துவா எவ்வளவு பேண்ட கழட்டு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களே அதுல இல்ல. அப்ப அதனை விட ஒரு மாபெரும் வன்ம தாக்குதலா அதை நான் பாக்குறேன்.
இப்போ இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்குது அப்படின்னும் போது இப்போ இந்திய அரசின் நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா? இப்போ பிரதமர் modi சவுதிக்கு போறாரு, அங்க இருந்து கேள்விப்பட்டு உடனே வராரு. டெல்லியிலே வந்து ஒரு ஆபீஸ்ல போய் ஒரு மீட்டிங் போட்டா கூட லேட் ஆகும் அப்படின்னு ஏர்போர்ட்லேயே வச்சு மீட்டிங் போடுறாரு. இப்போ அரசு உடனடியாக களத்தில் இறங்குது. அங்க காஷ்மீர் முழுக்க வந்து ஏழு லட்சம் ராணுவ வீரர்களும் ஜல்லடை போட்டு தேடுறாங்க, காடுகளுக்கு தேடுறாங்க, வீடு வீடா தேடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடுகளுக்கு மேல வந்து வெடிகுண்டு வச்சு தகர்த்திருக்கிறாங்க, தீவிரவாதிகளுடைய வீடுகள்ல கண்டுபிடிச்சு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அரசு இந்த விஷயத்துல தீவிரமா இறங்கி வேலை செய்யுது அப்படின்றத எடுத்துக்கலாம் இல்லையா?
நரேந்திர modi வழக்கம் போல போட்டோ ஷூட் தான் நடத்திட்டு இருக்காரு. நான் அப்படிதான் பாக்குறேன். நான் பாக்குறது நான் அப்படிதான் சொல்றேன். ஏன் அப்படின்னா ஒரு வந்து பிரதமர் ஒரு ஊருக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வராருன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த காவல்துறையில இருந்து அந்த மக்கள் வரைக்கும் ஒரு பத்து நாள் அந்த ஊர் வந்து ஒரு மாதிரி பயங்கர விசேஷமா இருக்கும். நான் சொல்றது கவர்மெண்ட் புரோட்டோகால்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது உளவுத்துறை வரும், செக் பண்ணுவாங்க.
உளவுத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடும். மத்திய உளவுத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த டோட்டல் டிஸ்ட்ரிக்டே போயிருவோம். அதுக்குன்னு ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. இங்க அப்படி அந்த ஊரை சுத்தி உள்ள இருக்கக்கூடிய லாட்ஜுகள்ல எல்லாம் வந்து போலீஸ் செக்கிங் பயங்கரமா நடக்கும். இப்படிலாம் ஒரு வந்து ஒரு வந்து என்ன பிரதமர் வரத்துக்கே இவரு சிஎம்ஆ இருந்தார்ல குஜராத்ல, அதாவது பிரதமர் வேட்பாளரா இவரை தான் போடணும் அப்படின்னு சொல்லி ஷோ அவர்கள் வந்து இங்க நடத்தின ஒரு கூட்டத்துல, அந்த கூட்டத்துக்கு இவரு வந்து வரும்பொழுது அதுக்கு எந்த அளவுக்குன்னு செக்கிங் இருந்துச்சு, இவர் வராருங்கிறதுக்காக இங்க பயங்கர பில்டப் எல்லாம் கொடுத்து குஜராத்தினுடைய காவல்துறை, இன்னும் சொல்ல போனால் குஜராத்தினுடைய உளவுத்துறை இங்கவே வந்து பல நாட்கள் முகாமிட்டு இப்படிப்பட்ட பாதுகாப்பு விஷயங்கள்லாம் செஞ்சிச்சு.
துக்ளக் ஆண்டு விழாவில். ஆமா, இப்ப இங்க உள்ள காவல்துறை ரெண்டும் சேர்ந்து நிறைய சோதனைகள் அதெல்லாம் செஞ்சாங்க, செக் போஸ்ட் எல்லாம் வச்சு பார்த்தாங்க.
அப்பவே எப்ப அவர் வந்து பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடியே சிஎம்ஆ இருக்கும் பொழுது, இப்ப வந்து என்ன பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் இவருக்கு ஏகப்பட்ட பாதுகாப்பு.
ஆமா,
இன்னும் சொல்ல போனா என்ஐஏல இருந்து அவன்ல இருந்து இவன்ல இருந்து எல்லாம் சுத்தி வளைச்சி விசாரிச்சு இங்க ஒரு ஈ கூட வராதுங்கய்யான்னு ரிப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் modi ஐயா அந்த இடத்துக்கு வந்துட்டு அப்படி அப்படி ஜாலியா இப்படி கையை வீசி வீசி நடந்து இப்படி ஹாய் காமிச்சு ஹாய் காமிச்சு போட்டோ காமிச்சு போவாரு. இப்படி இருக்கக்கூடிய நரேந்திர modi எப்படி சவுதி அரேபியாவுல வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு கிளம்பி வந்த உடனே பீகார் எலெக்ஷனுக்கு எப்படின்னா போக முடியும்?
அந்த நிகழ்ச்சி ஏற்கனவே திட்டமிட்டு இருக்குமா இருக்கும்.
அப்படி ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தா இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் அங்க இருந்திருக்கணுமே, ஏன் இல்ல? அப்ப இந்த நடந்த இந்த தாக்குதலை வந்து பீகார் எலெக்ஷன்ல பயன்படுத்திக்கணும்னு modi நினைச்சிருக்காரு. இல்லைன்னா நமக்கு வேண்டப்பட்ட ஒருத்தங்க செத்து போயிட்டாங்க இந்துக்கள், அப்ப உன் ரத்தம் கொதிக்குதுங்கிற நரேந்திர modi, என் ரத்தம் கொதிக்குதுங்கிற, எங்க கொதிக்குது? காஷ்மீர்லயா? பீகார் எலெக்ஷன்ல ரத்தம் கொதிக்குதுங்கிற. அட மானங்கட்ட நரேந்திர modi யே, உனக்கு உண்மையாலுமே இந்துக்கள் செத்து போயிட்டாங்க, இந்த இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து இந்துக்கள் மாபெரும் தாக்குதல்ல வந்து பலியாகி இருக்காங்க அப்படிங்கிற கோபமும் ஆதங்கமும் வெறியும் உனக்கு இருந்தா நீ சவுதியில இருந்து கிளம்பி வந்த நரேந்திர modi யே நீ நேரா காஷ்மீருக்கு போகணுமா இல்ல பீகாருக்கு போகணுமா?
ஆனா இப்ப டெல்லி ஏர்போர்ட்ல வச்சே ஒரு அஜித் தோவால்
அது போட்டோ ஷூட்னே. என் அப்பா செத்து போயிட்டாரு, நீங்க ஐயோ நம்ம தம்பி சத்யபிரபு ரொம்ப நல்ல பையன், நமக்கு ரொம்ப தம்பி மாதிரி, இந்த மாதிரி அவங்க அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு நீங்க ஆதங்கப்பட்டு வரீங்க. வரவங்க நேரா எங்க வீட்டுக்கு வந்து எங்க அப்பாவுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவீங்களா? இல்ல என்னைய நேர்ல என்னைய எங்க அம்மாவெல்லாம் வீட்டுல பார்த்து ஆறுதல் சொல்லுவீங்களா? இல்ல ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டு ஒரு வந்து ரெண்டு பேரை கூப்பிட்டு அவங்க அப்பா அப்படி இறந்துட்டாரா இதை தான் பண்ணுங்கன்ட்டு போவீங்களா? நீ நீ இதுக்காக தானே கிளம்பி வரீங்க. இது எல்லாமே டிராமான்னு சொல்ல வரேன் நான்.
இல்ல, அப்போ நடவடிக்கைகள்லாம் இருந்தது இல்லை. இப்ப amitshah வந்து ஹெலிகாப்டர் எடுத்துட்டு போய் அந்த ஏரியாவை சுத்தி பார்க்கறாரு, காவல்துறை அதிகாரிகள் போறாங்க, ராணுவ தளபதி போறாங்க, முப்படை தளபதிகளும் வராங்க, முப்படைகளும் அலர்ட்டா இருக்கணும்னு சொல்றாங்க, எல்லையில ராணுவத்தை குவிக்கிறாங்க, பாதுகாப்புகளை வந்து தீவிரப்படுத்தணும்னு சொல்றாங்க, விசாரணைகள் தீவிரமாகுது, என்ஐஏ தீவிர தீவிர விசாரணைகள் நடத்துது. இப்ப இன்னைக்கு கூட வந்து ஒரு தகவல் வந்திருக்குது, அந்த தீவிரவாதி வந்து பாகிஸ்தான் இராணுவத்துல பயிற்சி எடுத்தவங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம், அந்த டிராயிங்கை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. அப்ப வேலை செஞ்சிருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்.
இவர் ஏன் போல? அதான் நம்ம கேள்வி. நீ தானே பிரதமர், நீ ஏன் போலன்னு கேட்டா எப்ப ராமசாமி போனாப்ல, இவரு இது அவரு போனாப்ல, குமார் போனாப்ல, நீ ஏன் போல? இந்த இந்து மக்களை காமிச்சுதானே ஓட்டு வாங்கின, இந்த இந்து மக்களுக்கு நாங்க தானே ஆட்சி, இந்து மக்களுக்கு பாதுகாப்புல தானே வந்த, நீ ஏன் போல? நீ இல்ல போனோம். எங்களுக்கு இந்த நாட்டினுடைய பிரதமர் வந்து ராணுவமா நீயா? நீ இதெல்லாம் போனோம், அதான உண்மையான அக்கறை. ஒண்ணுன்னு இப்ப நீங்க சொன்னீங்க, இவங்க வந்தாங்க அவங்க வந்தாங்க அலர்ட் ஆனாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க அதை செஞ்சுட்டாங்க இதை செஞ்சுட்டாங்க. சரி, இந்த நாலு பேர் எப்படி வந்தான் உள்ள? எப்படின்னா வந்தான்?
இல்ல, தீவிரவாதிகள் ஊடுருவலுங்கிறது ரொம்ப காலமா இருக்கிற பிரச்சனை தானேங்க.
நீங்க முதல்ல வந்து இந்த pulwama attack நடந்தப்ப நீங்க சொன்னீங்க சட்டம் த்ரீ செவன்டியை வந்து நீக்கிட்டோம்னா காஷ்மீர் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒன்றிய அரசு கைக்கு வந்துரும், நம்ம நாட்டோட இணைஞ்சிரும், இங்க இருக்கக்கூடியவங்க போய் இடத்த சொந்தமா வாங்கலாம், இங்க வந்து தீவிரவாத தாக்குதல்கள்லாம் வந்து இல்லாம பாத்துக்கலாம், அந்த இங்க இருக்கக்கூடிய வந்து எல்லை பாதுகாப்பை ஸ்ட்ராங் பண்ணலாம் நீங்க சொல்லி தானே கொண்டு வந்தீங்க. எது pulwama அட்டாக்கு பிறகு நீங்க சொல்லி தானே அதெல்லாம் கொண்டு வந்தீங்க. இருந்தும் எப்படி இது நடந்துச்சு? அப்போ உங்க தோல்வியை ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, தோல்வின்னு எப்படி சொல்ல முடியும்?
தோல்விதான், மானங்கெட்ட நரேந்திர modi அரசின் தோல்விதான் அது. காஷ்மீர் தமிழ்நாடு ஒண்ணு கிடையாதுன்னு அங்க போன வந்தவங்கள்ட்ட நீங்க வேணா கேட்டு பாருங்க. காஷ்மீருங்கிறது முழுக்க முழுக்க வந்து பதட்டத்துக்குரிய ஏரியா. அங்கங்க பாத்தீங்கன்னா செக் போஸ்ட் வச்சிருப்பாங்க. முழுக்க முழுக்க மிலிட்டரியோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஏரியா.
ஒரு வீட்டுக்கு ஒரு இராணுவங்கிற மாதிரி, ராணுவ வீரனுங்கிற மாதிரி காவல் இருக்கிற பகுதி,
ஆமா ஆமா, இடையில பாஜக இருக்கும் பொழுது நானே இதெல்லாம் சவுடாலா பேசியிருக்கேன். நிறைய இவரு amitshah சொல்லிட்டாரு, இனிமே ராணுவத்தினுடைய கைகள்லாம் வந்து கட்டப்பட தேவையில்ல, இனிமே நீங்க எல்லாம் வந்து கட்ஸோட இருக்கலாம், உங்களுக்கு அவன் தீவிரவாதின்னு அவன் துப்பாக்கி தூக்குனாதான் நீங்க வந்து சுடணும்னு அவசியம் இல்லை, அவன் தீவிரவாதின்னு தெரிஞ்சாலே நீங்க சுட்டுருங்க, உங்களுக்கு அது நடப்பு வந்தாலே சுட்டுருங்க, அப்படி ராணுவத்துக்கு வந்து தனி அதிகாரத்தை நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு நானே பெருமையா பேசியிருக்கேன். எனக்கு அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. அப்ப இப்படி ஒரு ராணுவ கட்டமைப்பை நீங்க வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, அந்த நாலு பேர் எப்படி வந்தான்? நான் அவன் பாகிஸ்தான்காரனோ அவன் அமெரிக்கனோ அது எனக்கு தேவையே கிடையாது. நாலு பேர் எப்படி என் நாட்டுக்குள்ள வந்தான், எப்படி இந்த தாக்குதல் நடந்துச்சு, இப்படிப்பட்ட பதட்டமான ஏரியாவுல இவ்வளவு பாதுகாப்புகள் சூழ்ந்த ஏரியாவுல ராணுவம் அங்க ஏன் அவ்வளோக்கா இல்ல? அன்னைக்கு
வாகன போக்குவரத்து உள்ள பகுதி, சாலைகள்லாம் அவங்க காவலுக்கு இருந்திருப்பாங்க. ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்து. இவங்க வந்ததே நடந்து தானே வந்திருக்கிறாங்க. காட்டு வழியா மலைப்பகுதியா நடந்து வந்திருக்கிறாங்க.
காட்டு வழி மலைப்பகுதிங்கிறது இங்க உள்ள கொடைக்கானலோ கொல்லிமலையோ கிடையாதுன்னா காஷ்மீர்னு காஷ்மீர் அங்க உள்ள ஒவ்வொரு இடத்துலையும் ராணுவம் இருக்கும், ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுல உள்ள ஒரு இடம். எப்படி வந்தான்? அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வருது. அதாவது சத்யபால் மாலிக் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னா காஷ்மீர்ல கவர்னரா இருந்தவர் என்ன சொன்னாரு? pulwama attack வந்து நரேந்திர modi க்கு தெரியும், நாங்கெல்லாம் சொன்னதுக்கு விடுங்க பாத்துக்கலாம்னாரு. அடுத்தது அவருடைய அரசியல் ஆதாயத்துக்காக அந்த விஷயத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டார். சொன்னாரா இல்லையா?
சொன்னது பாஜக காரர் தானே சொன்னாரு. அதுல நம்மளே கேட்கிறோம், முன்னூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்ட வெடிப்பொருள் எப்படி வந்துச்சு? அப்ப நீங்க சொல்ற மாதிரி அப்ப வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி படி அவங்களுக்கும் நமக்கும் ரொம்ப தூரம், அங்க வந்து அங்க வந்து ஒன்றிய அரசுடைய ஸ்பெஷல் அதிகாரம் இல்லை, அதனால அதனால ஒண்ணு வந்து செய்ய முடியலன்னு ஒரு வாதம் வச்சிங்க. இப்பதான் ஸ்பெஷல் அதிகாரம் வந்துருச்சு, நீங்க தான் அதுக்குள்ள போயிட்டீங்களே, நீங்க தான் காஷ்மீரையும் இந்தியாவையும் வந்து ஒன்னாக்கியாச்சு, நீங்க தான் நீங்க அவங்களுக்கு கொடுத்த அந்த வந்து தனி சட்டத்தை நீக்கியாச்சு, இருந்தும் எப்படி நடந்துச்சு? அப்ப ஒண்ணு உளவுத்துறையினுடைய தோல்வியா இருக்கணும், இல்ல உளவுத்துறை இப்படிப்பட்ட எச்சரிக்கையை கொடுத்து இதை கண்டுக்காம இருந்திருக்கணும். சத்யபால் மாலிக் சொன்ன அடிப்படையில நான் சொல்றேன், இதை நம்ம அப்படிதானே பார்க்க முடியும்.
இல்ல, இப்ப தேர்தலுக்கு பயன்படுத்தி கொண்டதுங்கிறத ஒரு பெரிய குற்றச்சாட்டா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க.
அதனாலதானே நீங்க போயிட்டு உடனடியா வந்து செத்து போன வீட்டுல போய் விசாரியான்னு சொன்னா எலெக்ஷன் நடக்கிற இடத்துல போயிட்டு என் ரத்தம் கொதிக்கிறது, மானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி வரி வட்டி, நீ வீரபாண்டிய கட்டபொம்மன் டைலாக்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்க, யாரு உன்ட்ட இதெல்லாம் கேட்டா?
சரி, இப்ப நான் எப்படி கேட்கறேன், இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல பங்களாதேஷ் பிரிச்சு வைக்கிற இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது. அந்த போரை வெற்றி அடைஞ்ச உடனே கவர்மெண்ட்டை வந்து அவங்க கலைச்சிட்டு ரீஎலெக்ஷன் நடத்துறாங்க. இந்திரா காந்தி பெரிய மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுறாங்க. அப்போ அந்த வெற்றியை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்றது பலரும் விமர்சனமா சொன்னாங்க. ஆமா, அதுல என்ன தவறு இருக்குது? நாங்க வந்து ஒரு போரை வந்து சக்சஸ் பண்ணிருக்கிறோம், பாகிஸ்தானை வந்து போர்ல வீழ்த்தி இருக்கிறோம், ஒரு நாட்டை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கிறோம், அதை நாங்க பயன்படுத்திக்கிற என்ன தவறுன்னு கேட்டாங்க. அது இதுக்கும் பொருந்தும் தானே?
அவங்க செஞ்சது போர்னு, அவங்க செஞ்சது போர், இது அக்க போர்னு.
இல்ல, இவங்களும் போருக்கு தானே தயாராகிட்டு இருக்கிறாங்க.
இது போர் போர் போர், எங்கடா போரு, எப்படா போரு, அக்க போரு. நான் வந்து எனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நான் இந்தியன் தான். அப்ப என்னுடைய வந்து அந்த வந்து இந்திய கொடி அனைத்து மத்தியிலும் வந்து தலை நிமிர்ந்து பறக்கணுங்கிறது தான் என் நோக்கம். அதுல மாற்று கருத்தே இல்லை.
அது தேசிய கொடி.
ஏன்னா அந்த சட்டத்துக்கு தான் நான் கட்டுப்பட்டிருக்கேன். எனக்கு நாட்டுப்பற்று, எனக்கு இந்த நாட்டுப்பற்று, சாதிப்பற்று, மதப்பற்று, இனப்பற்று, மொழிப்பற்றெல்லாம் தாண்டி எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பற்று தானே, மனித பற்று மட்டும்தான். அவ்வளவுதான், அவ்வளவு அவ்வளவுதான். இப்ப நான் எதுக்குள்ள வரேனே, அதாவதுன்னா வங்காளதேச மக்கள் வந்து அப்ப வந்து பாகிஸ்தான் கூட சேர்ந்து இருந்தாங்க. அப்ப பாகிஸ்தான்ல வந்து இங்க எப்படி இந்தி திணிப்போ அது போல அங்க வந்துன்னா உருது மொழி திணிப்பு வந்துச்சு. உருது பேசக்கூடிய பெரும்பான்மையான மக்களால அங்க இருக்கக்கூடிய வங்காளம் பேசக்கூடிய சிறுபான்மையான மக்கள் ஒடுக்கப்படுறாங்க. அன்னைக்கு அவங்க பக்கம் நியாயம் இருந்துச்சு, ஒடுக்கப்படுறாங்க. அவங்க வந்து இந்திரா காந்தியை பாக்குறாங்க. இந்திரா காந்தி அவர்கள் வந்து அன்னைக்கு சப்போர்ட் பண்றாங்க. அன்னைக்கு பாகிஸ்தான் மீது ஒரு பெரிய போரை தொடுக்குறாங்க, பாகிஸ்தான் அடக்கி ஒடுக்குறாங்க, அந்த போர்ல வெற்றி காண்றாங்க. வங்காளதேசம் பிறந்துச்சு. நீ போர் பண்ணி என்ன நடந்திருக்கு? இவங்க சொல்லுவாங்க, நாங்க வந்துங்க கார்கில் போர்.
ஆமா, அது வாஜ்பாய் கவர்மெண்ட் bjp பீரியட்ல தான் நடந்தது.
ஐயோ நானும் அதெல்லாம் நம்புனேனே, அதெல்லாம் நம்புனேனே, நம்பிதானே ஐயோ இந்தியாடா தேசம்டா, இதை காப்பாத்துறதுக்குன்னா பாஜக மட்டும்தான்டா முடியும் அப்படின்னு நம்புனதுல நான்
இல்ல, ரெண்டாயிரம் பேரை பலி கொடுத்து நம்ம அதை வெற்றி அடைஞ்சிருக்கிறோம்ல, தீவிரவாதிகளை விரட்டி அடைஞ்சு.
பலிதானே கொடுத்துருக்கோம். எங்க ஏன்னா எப்படி நான் வெற்றி அடைஞ்சோம், எப்படி வெற்றி அடைஞ்சோம்னா கார்கில் நாயகனா, கார்கில் நாயகன் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி அவங்க மேல இருக்காங்க, நாங்க கீழே இருக்கோம், நாங்க இங்க இருந்து சுட்டா குண்டு போக மாட்டேங்குது, அவங்க சுட்டா உடனே வந்துருதுன்னு நம்ம இந்திய சகோதரர்களை பலி கொடுத்தாங்கன்னு பலி கொடுத்தாங்க.
அது உண்மைதானே அது?
ராணுவத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரனையும் பலி கொடுத்துச்சு இந்த பாஜக அரசு, இந்த வந்து வாஜ்பாய் அரசு. கடைசியா எப்படி இவங்க ஜெயிச்சாங்க? சாவர்கருடைய பாணியில ஒரு வந்து ராஜ தந்திரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா காலில் விழுந்து எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு வாஜ்பாய் அரசு போயிட்டு அமெரிக்கா காலில் விழுந்து தான் பாகிஸ்தான்காரனை வந்து பின்வாங்க வச்சிருக்காங்க. வெக்கமா இல்ல? அந்தமா பண்ணது போரு, நீங்க பண்ணது போரா? அக்கப்போர் இல்ல அது.
ஆனா இப்போ இந்தியா பாகிஸ்தான் போர் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. போர்க்கப்பல்கள் வந்து பயிற்சி எடுக்குது, இரண்டு பக்கமும் ஆயுதங்களை வந்து குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. இப்போ ஒரு பதட்டமான சூழல் உருவாகுது தானே?
நமக்கு இந்த போர்ல உடன்பட ஈடுபாடோ கிடையாதுன்னு
இல்ல ஒரு பழி வாங்கணும்னு ஒரு வெறி இருக்குல்ல. இப்போ பாகிஸ்தான் வந்து நம்ம நாட்டுக்குள்ள எல்லை தாண்டி தாக்குதல் நடத்திட்டாங்க, தக்க பாடத்தை வந்து புகட்டி ஆகணும், பழி அதுக்கு பலிக்கு பழி வாங்கி ஆகணுங்கிற ஒரு உணர்வு இந்தியா மக்கள் மத்தியில இருக்குல்ல.
உண்மையிலே அவன் தான் செஞ்சானான்னு இனி வரைக்கும் தெரியல. அதே ஒரு பக்கம் என்ன சொல்றான், எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்கன்னு சொல்றான். அவன் சொல்றதே நம்ம ஏத்துக்க வேணாம், பாகிஸ்தானே செஞ்சதாவே இருக்கட்டுமே. செஞ்சிருந்தா யார் செஞ்சிருப்பா? பாகிஸ்தானுடைய அரசாங்கம் செஞ்சிருக்கும், பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் செஞ்சிருப்பானுங்க. நீ அவங்கள தானே அட்டாக் பண்ணணும். மாறாக மக்களை நீ போட்டு வந்து துன்புறுத்துனா அது என்ன நியாயம்? நான் சொல்றது என்ன, மனித பற்று அடிப்படையில நான் பேசுறேன், மாற்று கருத்து இல்ல. மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க? அந்த மக்கள் ஏற்கனவே முப்பது வருஷமா தீவிரவாதத்தால வந்து பல விதமான கொடுமைகளை சந்திச்ச மக்கள் அந்த மக்கள். அது மட்டும் இல்லாம இவனுங்களுடைய பிரச்சனை வேற ஒரு பக்கம். இப்ப நீ வந்து போர் போருன்னு சொல்லிட்டு ஒரு சீன் தானே காமிச்சுக்கிட்டு இருக்க. சரி போரையே கொண்டு வா நான் பாக்கணும்னா பண்ண மாட்டேங்கிறியே.
இல்ல இப்போ பொருளாதார தடை விதிச்சாச்சு, போக்குவரத்து எல்லையில வந்து மூடியாச்சு. இப்ப இந்தியாவில இருந்து பாகிஸ்தானியர்கள்லாம் வெளியேறுவதற்கு பதினெட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு கொடுக்கப்பட்டு இன்னைக்கு வந்து எல்லாரையும் வெளியேற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீண்ட காலத்துக்கு முன்னாடி வந்து செட்டில் ஆனவங்களை கூட வெளியேற்றிட்டு இருக்கிறாங்க. இப்ப தீவிரமா அதுக்கான வேலைகள் நடக்குது.
எங்கண்ணே இதுல எங்கேயாவது தீவிரவாதியை பிடிக்கிறதுக்கான வேலை இருக்கா?
இல்ல அவங்க காணுமேங்க, அவங்க சொல்றாங்க காட்டுக்குள்ள.
நீ அவங்கள தானே நான் பிடிக்கணும். அவங்கள விட்டுட்டு அந்த இதை நான் அவங்கள பிடிச்சேன், அந்த இவங்கள பிடிச்சேன், இந்த இவங்களை வந்து வெளியே அமிச்சேன், அந்த அவங்கள வெளியே அமிச்சேன், அந்த இது இருக்குல்ல சிந்து நதியை நிப்பா இது என்ன இது சிந்து நதியை நிப்பாட்ட போறேன், ஒரு துளி கூட நிப்பாட்ட முடியாதுன்னு சயின்ஸ் சொல்லுது. ஒரு துளி கூட நிப்பாட்ட முடியாதுன்னு சயின்ஸ் சொல்லுது. ஏன்னா எண்பது சதவீதம் அங்கதான் போகணுமா, அது இல்லாம அது பள்ளமா, நிப்பாட்டினா டேம் உடஞ்சிருமா, உடஞ்சிச்சுன்னா மொத்த தண்ணியும் போயிருமா, இல்ல அதை மீறி நிப்பாட்டணும்னா அதுக்கு வந்து பல வருஷங்கள் ஆகுமா, அதற்கேற்ற வந்து தொழில்நுட்ப ரீதியாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ரெடி பண்ணி தான் நிப்பாட்ட முடியுமா? எதுவுமே செய்யாம எதுக்கு கதை விடுற? அப்போ உனக்கு தீவிரவாதியை பிடிக்கணும்லாம் அக்கறை இல்லை. உனக்கு இப்ப தீவிரவாதத்துல சம்பந்தப்பட்டவன் இந்த தாக்குதல்ல ஈடுபட்டவனை பிடிக்கணும்னு அக்கறை இல்லை. இதுக்கு எவன் பின்னாடி மூளையா செயல்பட்டானோ அவனை பழி வாங்கணுங்கிற அக்கறை இல்லை, அவனை வந்து நீ தூக்கணுங்கிற அக்கறையே இல்லை. மாறா அதை வச்சு அரசியல் பண்ணணும். இந்து பாத்தியா முஸ்லீமை சுட்டான், இந்து பாத்தியா முஸ்லீமை கொன்னுட்டான், இங்க இங்க வந்து இந்துக்களுக்கு முஸ்லீமால பாதுகாப்பு இல்ல, இதுக்கெல்லாம் யாரா காரணம்னா முஸ்லீம் பாகிஸ்தான் தான் அப்படின்னு காமிச்சு ஓட்டு வாங்கணும். இப்ப வந்து பத்தாக்குறை, இப்ப வந்து போதாக்குறைக்கு பக்கத்துல வந்து பீகார் எலெக்ஷன் வேற வருது, அதுக்கு நீங்க பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
இல்ல இப்போ போர் வேண்டாம் போர் வேண்டாம்னு இப்போ சொல்லும்போது அதனால வந்து வரக்கூடிய பாதிப்புகள் குறித்தெல்லாம் பேசப்படுது. இப்போ திருமா வந்து அதை போர் தேவையில்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. இப்போ நீ எச் ராஜா அதை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. சீமான் கூட அதை வந்து சொல்லியிருக்கிறார், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை வந்து பிடிச்சு விசாரிச்சு தண்டிங்க, மக்களை தண்டிக்க வேண்டிய அவசியம் என்ன, அவங்க இதுல என்ன சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சீமானும் பேசியிருக்கிறாரு. இப்போ அவங்களையெல்லாம் கண்காணிக்கணும், ஒரு போர் தொடங்கிச்சு அப்படின்னா இவங்க எல்லாத்தையும் கண்காணிப்பு வலயத்துல கொண்டு வரணும், சர்வேலன்ஸுக்குள்ள கொண்டு வரணும், இவங்கெல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுறாங்கன்னு இல்ல விமர்சனம் வருது.
சரிண்ணே, இதே இந்த இந்துத்துவால இந்த அச்சுராஜா கட்சிக்காரனே நிறைய பேர் பிஎஸ்ஓ வாங்கணுங்கிறதுக்காக தான் வீட்லயே குண்டு குண்டு வீசின சம்பவங்கள்லாம் தெரியும், நடந்துச்சா இல்லையா? அஜ்மீர் தர்காவில் வந்து குண்டு வைக்கிறது சம்பந்தமான செய்யப்பட்ட விஷயங்கள்ல அங்க அங்க ஒட்டு தடி குல்லாக்கள்ல இந்த மாதிரிலாம் கிடைச்சிச்சு தெரியும். அடுத்தது அடுத்ததுன்னா யஷ்வந்த் ஷிண்டேன்னு ஒருத்தர் இந்த ஆர்எஸ்எஸ்ல ரொம்ப தீவிரமான பயிற்சி எடுத்து டெல்லி காஷ்மீர் வரைக்கும் இப்போ பயிற்சி எடுத்தவர். எங்கெங்கெல்லாம் நாங்க குண்டு வைக்க ட்ரை பண்ணோம், அதை எப்படி முஸ்லீம்ஸ் மேல பழி போட ட்ரை பண்ணோம்னு அவர் கொடுத்த பிரமாண வாக்குமூலம் தெரியும். அடுத்தது நம்ம ஃபர்ஸ்டே பேசின மாதிரி அசீமானந்தா சாமியார் வந்து எப்படிலாம் பேசியிருக்காரு.
பதினெட்டு இடத்துல கொண்டு வச்சதை வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஆமாண்ணே, அது அது எங்கண்ணே சம்ஜோதா ட்ரெயின்ல இருந்து பாகிஸ்தான் அந்த இதுன்னு சம்ஜோதா ட்ரெயின்ல இருந்து மலையகான்ல இருந்து பல இடங்கள்ல குண்டு வச்சது யாரு, அதுக்கு யார் காரணம், அதுக்கு பின்னணியில யார் இருக்கா அப்படின்னு இன்னைக்கு அகில பாரத ஆர் எஸ் எஸ் அகில பாரத தலைவரா இருக்கக்கூடிய மோகன் பகவத் வரைக்கும் தொடர்பு படுத்தி பேசியிருக்காரு. கோர்ட்ல வந்து பிரமாண ஆமா பிரமாண வாக்குமூலங்களே கொடுத்திருக்காரு.
பிரமாண வாக்குமூலம் கொடுத்துட்டாரு.
இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீ பேசலாமாடா அச்சிராஜான்னு நான் கேட்பேன். இந்துவா இந்துவான்னு கேட்டு சுட்டான்னு சொல்றல்ல, உன் பாப்பன கும்பலால இன்னைக்கு என் தமிழ்நாட்டுல இந்துவா இந்துவான்னு கேட்டு கோயிலுக்குள்ள விட மாட்டான். அதை மீறி ரெண்டு வருஷமா கோர்ட்ல போய் போராடி ஆர்டர் வாங்கிட்டு வந்து கோயிலுக்குள்ள போலான்னு பார்த்தா அங்க நின்றுட்டு ஒரு கும்பல் திட்டு, இந்த கோவிலை இடிக்கணுங்குது, இந்த கோவில் நாசமாயிருச்சுங்குது, இந்த கோவில் தீட்டாயிருச்சுங்கிறது. எதனால? இந்துவா பிறந்ததுனால. அடுத்தது ஒருத்தன் ஒருத்தன் காதல் செஞ்சானா, ஒருத்தன் வந்து கல்யாணம் செஞ்சானா, தனக்கு பிடிச்ச வாழ்க்கைய தனக்கு பிடிச்ச வாழ்க்கைய வந்து தேர்ந்தெடுத்தானா அவன் வந்து இந்துவா இருந்தா வெட்டி கொல்லப்படுறான். எப்படி? ஆணவ கொலைங்கிற பேர்ல. அப்ப இதுக்கு என்ன காரணம்? அந்த இந்து மதத்துல வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துல வந்து பிறந்தாங்கிறதான் காரணம். இப்படி ஒவ்வொரு இடத்துலயுமே நீ இந்துவா, நீ இந்துவா, நீ இந்த சாதி, நீ இந்து, இந்த சாதி, நீ இந்து, நீ தீட்டு, நீ இந்து, நீ படிக்க கூடாது, நீ இந்து, நீ காதல் பண்ணக்கூடாது, நீ இந்து, நீ கல்யாணம் செய்யக்கூடாது, நீ இந்து இங்கதான் உட்காரணும், நீ இந்து கோயிலுக்குள்ள போக கூடாது அப்படின்னு ஒதுக்குறது யாருடா? யார் ஒதுக்குறா? எங்களை வந்து இஸ்லாமிய ஒதுக்குறானா? இல்ல எங்களுடைய இப்படிப்பட்ட உரிமைகளை வந்து இஸ்லாமிய பறிக்கிறானா? இல்ல எங்களுக்கு இப்படிப்பட்ட வந்து அச்சுறுத்தல கொடுமைகளை அக்கிரமங்களை இஸ்லாமிய செய்யறானா? பண்றது உன்னுடைய பார்ப்பனிய கும்பல் தானே. நம்ம கேட்போமா மாட்டோமா? அப்ப நீ அதெல்லாம் பேசணும். நீ பேசலாமா முஸ்லீமை பத்தி? உடனே நீ பேசுற திருப்பரங்குன்றன்னு வந்து வாயை திறந்து கத்த, சரி நான் உன் கூட நிக்கிறேன் திருப்பரங்குன்றதுக்காக அச்சுராஜா கூட நாங்கெல்லாம் நிக்கிறோம், நாங்க எங்க சாபக்கடாவே கட்டி நிக்கிறோம். சத்திய பிரபுவ கோயிலுக்குள்ள விடுவியாடா நீ?
உன்னுடைய பங்காளி பார்ப்பனர் இருக்கிற இடத்துல சத்திய பிரபு வந்து சத்திய பிரபுவே வேணாயா, அதுல ரொம்ப நம்பிக்கையா இருக்க ஒருத்தனை வந்து பார்ப்பனர் அல்லாத ஒருத்தனை உள்ள விட்டுருவியா? உனக்கு அடிக்கிறதுக்கு, வெட்டுறதுக்கு, கொல்றதுக்கு, கேசு வாங்குறதுக்கு, முஸ்லீமை வெட்டுறதுக்கு நாங்க வேணும். ஆனா மத்ததுக்கு நாங்க வரக்கூடாது. எந்த அடிப்படையில நீ சொல்ற முஸ்லீமா அது இங்க வந்து இந்துக்களை வந்து முஸ்லீம்லாம் ஒடுக்கிறான்னு எதை வச்சு நீ சொல்ற? ஒடுக்கிறதே உங்க பாஜக இந்துத்துவ கும்பல்னு நான் சொல்றேன். இதுல நீ சொல்ற இவங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்களெல்லாம் கண்காணிங்க. நீ பேசலாமா முதல்ல? உன் கூட்டமே பல இடத்துல குண்டு வெடிப்பு வச்சு சாட்சியங்களால் மாட்டப்பட்டு சாட்சியங்கள் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வாங்கப்பட்டவன் இருக்கான். அதுல ஈடுபட்ட பிரமாண வாக்குமூலங்கள் வந்து அதாவது பிரமாண இதுன்னு இது அதுல ஈடுபட்டவன் பிரமாண வாக்குமூலங்கள் கொடுத்துருக்கான். இப்படி ஒரு ஹிஸ்டரியை வச்சுக்கிட்டு நீ பேசலாமா? ஒரு சின்ன விஷயம், இந்த போன முறை வந்து நாடாளுமன்ற தாக்குதலுக்கு வந்து உள்ள வரானுங்க தீவிரவாதிங்க. ஒரு தீவிரவாதினா எப்படின்னு வருவான்?
அது நம்ம எப்படி கணிக்க முடியும்? எப்படி வேணா வரலாம், இல்லை மாறு வேஷத்துல வரலாம், தன்னை மறைச்சிக்கிட்டு தான் வருவாங்க பெரும்பாலும்.
ஆனா இந்த தீவிரவாதிக்கு மட்டும் நாங்க வாஜ்பாய் அத்வானியை தான் கொல்ல போறோம்னு கார்ல போட்டோ ஒட்டிக்கிட்டு தங்களுடைய பாக்கெட்ல பேப்பர் வச்சிருந்தாங்களாம். நாங்கள் தீவிரவாதிகள், எங்கள் பெயர், எங்கள் ஊர், எங்கள் முகவரி, எங்கள் அட்ரஸ், நாங்க இந்த கலர் ஜட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு பேப்பர்ல எழுதி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வந்தாங்களாம். இவனுக்கு சொல்ற கதை.
இல்ல இப்ப அவங்க இப்போ தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, அவங்க யார் என்னன்னு பாக்கெட்டை தேடும் போது அதுக்குரிய ஆதாரங்கள் கிடைச்சது.
எவனே இந்த வேலையை செய்வான்? நானு எவன் இந்த வேலையை செய்வான்? நான் இந்த கலர் சட்டி போட்டிருக்கேன், இந்த கலர் பனியன் போட்டிருக்கேன், என் வீடு இங்க இருக்கு, என்னுடைய அட்ரஸ், என் ஃபோன் நம்பர், நான் தீவிரவாதி அப்படின்னு எவனாவது பேப்பர்ல பாக்கெட்ல எழுதி வச்சுட்டு வருவானா? செட்டிங்னு சொல்லுவாங்க.
இல்ல எல்லாத்தையுமே இப்படி சந்தேகப்பட்டீங்கன்னா எப்படி அது?
எல்லாத்தையும் சந்தேகப்படுற மாதிரி இருக்கே இருக்கே. அப்ப இன்னைய வரைக்குமே சரியான நடவடிக்கை எடுக்காம தற்கூரித்தனமான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு இன்னும் சந்தேகங்கள் அதிகமா தான் ஆகுது. இதனால யார் இதனால யார் பாதிக்கப்படுறா? நம்ம நாட்டு மக்கள், நம்ம நாட்டு ராணுவத்தை சேர்ந்த சகோதரர்கள் தானே பாதிக்கப்படுறோம். ஆனா இதெல்லாம் நடந்திருக்கு. இங்க உள்ள மக்களை விரட்டுற, அங்க உள்ள மக்களை விரட்டுற, எல்லாம் செய்யற. அந்த அதானிக்கு அந்த உன்னுடைய அந்த குஜராத்ல கஞ்சோ கவுடன்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம், அங்க வந்து ஆஹ் வந்து சூரிய மின்சக்திக்கு வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க. அதானிக்காக நீ ஒரு சட்டத்தையே மாத்திருக்க. என்ன மாத்திருக்க? இதுக்கு முன்னாடி வந்துன்னா இந்த பாகிஸ்தான் இந்தியா பார்டர்ல பத்து கிலோமீட்டருக்கு எந்த விதமான கட்டமைப்பும் கூடாதுங்கிறது தான் சட்டம். ஆனா நீ என்ன பண்ணிருக்க? அந்த சட்டத்தையே மாத்தி எழுதி அந்த பாகிஸ்தான்ல இருந்து பார்டர்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் வித்தியாசத்துல அந்த ஆளுக்கு வந்து கட்டுறதுக்கான வேலைகளை நீ பார்த்து கொடுத்துருக்க.
அதாவது மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி பாகிஸ்தானுக்கு விற்பனை செய்வதற்கான ஒரு ப்ராஜெக்ட்.
அப்ப அந்த பிசினஸ் வேணும். அதாவது பாகிஸ்தானால உன்னுடைய நண்பர் ஆதாயம் அடையக்கூடிய வியாபாரங்கள் உனக்கு வேணும்.
மும்பை துறைமுகம், குஜராத் துறைமுகத்துல இருந்தெல்லாம் பாகிஸ்தானுக்கு நிறைய சரக்கு போகுது வருது தானே.
நீ அதை நிப்பாட்டு. எப்பா பாகிஸ்தான் கூடாதுப்பா, நம்ம அந்த சூரிய மின்சக்தி ப்ராஜெக்ட் வந்து டெமாலிஷ் பண்ணுவோமான்னு பண்ணிரு. இது அடுத்ததுன்னா இந்த அதானிக்கு சொந்தமான முந்த்ரா துறைமுகத்துல இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஹெராயின் வந்து என்ன இது பிடிபட்டுச்சு. அதற்கும் லட்சத்தீவு ரூபாய்க்கு சம்பந்தம் சொல்றாங்க. எப்படி பாக்குறது? நம்ம சொல்லல, என்ஐஏ வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன என்ன என்னன்னு தெரியாதுன்னா இது என்னென்ன போன் கதையானது?
தெரியாது இல்லையா? இப்ப இந்தியாவை வந்து சீர்குலைக்கணும் அப்படின்னு தீவிரவாதிகள் வந்து அப்படி செஞ்சிருக்கலாம் இல்லையா?
இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஹெராயின் என்னது அது? போர்ட்டு, இன்னும் சொல்ல போனா துறைமுகம். சாதாரணமா உள்ள வந்துட முடியுமா? எப்படி?
இல்ல, அதை தான் பிடிச்சிட்டாங்க இல்ல, கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா?
அது எவனோ ஒருத்தன் வந்து என்ன நல்ல அதிகாரி இருந்திருக்கான், சமாளிக்க முடியாததுனால பிடிச்சிட்டாங்க. அது மாட்டினதுனாலதான் இன்னைக்கு வந்து என்ஐஏ சொல்லுது இதற்கும் லக்ஷரி துவீபாவுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லுது. அப்ப அதானிக்காக, உன் பங்காளிக்காக, உன் நண்பனுக்காக பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய அந்த லாபகரமான ஆதாயங்களுக்காக அந்த பிசினஸ் இதெல்லாம் இருக்கணும். அப்பாவி மக்களை வந்து ஏன்டா துன்புறுத்துறீங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
ஓகே, நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
அண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.